முக்கிய செய்தி, திருச்சி அடுத்த திருவெறும்பூர் ரயில் நிலையத்தில் பாசஞ்சர் ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாரதி ராஜா இணைப்பில் இருக்கிறார். பாரதி ராஜா, வணக்கம். இந்த விபத்து எப்படி ஏற்பட்டது? ரயிலில் பயணம் செய்த பயணிகளின் நிலை என்ன? இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் திருவாரூர் வழியாக காரைக்கால் செல்லும் 0688 என்ற எண் கொண்ட பேசஞ்சர் ரயிலானது திருச்சியிலிருந்து இன்று காலை 8:25 மணிக்கு புறப்பட்டு 9 மணிக்கு திருவரம்பூர் ரயில் நிலையம் வந்தடைந்தன. இந்நிலையில் பயணிகள் ஏறிக்கொண்டிருந்த பொழுது என்ஜினில் இருந்து கரும்புகை வர ஆரம்பித்தது. மேலும் கரும்புகை அதிகமாக வந்ததால் தொடர்ந்து ரயிலின் இன்ஜினை டிரைவர் ஓட்டுநர் கீழே இறங்கி பயணிகளை இறக்கிவிட்டார். இதில் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்த நிலையில் பின்பு அவ்வழியாக வந்த வேளாங்கண்ணி சிறப்பு ரயில் பயணிகளை ஏற்றி அனுப்பி வைத்தனர். இது குறித்து ரயில்வே போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர். மேலும் உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்டதால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் விபத்தின்றி உயிர் தப்பினர். இது குறித்து பரபரப்பு ஏற்பட்டது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.